ஐயா ஐயா, உள்ள காட்சி ரொம்ப நேரமா கால் கடுக்க நிக்குது, கொஞ்சம் எந்திரிச்சு இடம் கொடுங்க.
யோ யோ இந்தாயா.
யார் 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 என் மேல வந்து பத்து
ஏந்திரியா. ஐயோ ஐயா, நீ மனுஷன் தானா? நீ குழந்தைய போய் காலால வச்சு உதைக்கிறியா?
நான் என் குழந்தையாடா என் மேல வந்து தூங்குத விடுவனா?
யோ, அடாப்டான்னு பேசுன.
போடா, பெரிய மனுஷன் அப்படிதான் பேசுவோம்.
ஆமா, அவ்வளவுதான். பொல்லா பெரிய மனுஷன் ஆளை பாரு. நீ பெரிய மனுஷன் இருந்தா நிறமாச கர்ப்பிணி நிக்கிறாங்க, இடம் கொடுக்க மாட்டீங்க.
ஏன்டா பொம்பளைக்கு வந்து ஆம்பளை வண்டியில ஏறுது? பொம்பளை வண்டி போட்டு விட்டுருக்கானே, அதை போய் தொட்டிக்க சொல்றா, இங்க வரக்கூடாது.
யோ, அங்க இடம் இல்லாம தானே இங்க வந்திருக்காங்க.
ஆ, பொம்பளை வண்டியில இடம் இல்ல போய் நம்ம உட்காந்தா ஏழு எட்டு பேர் இழுத்து விடுறானே. ஏன் ஆம்பளை வண்டியில பொம்பளை ஏறாங்க? இறங்குவேன் எல்லாத்தையும் தள்ளிடுவேன். ஆமா, பெரிய மனுஷன் தூங்குறத எழுப்பானே, ஆயுசு கம்மி.
யோ, படுக்கிறியா நீ?
பச்சை கிடைச்சுவேன், பச்சை கிடைச்சுவேன்.
படுப்பே நீ? நீ படு பாப்பா, நீ படியா?
என்ன நினைச்சுவேன்?
நீ தூக்கி வெளியே வைக்கிறேன் பாரு.
என்ன நினைச்சுவேன்? என்ன வெளியே தூக்கி எறியா, எறியா.
யோ, என்ன எரிஞ்ச
ஐயோ, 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 தலையில அடிக்கிறான், தலையில அடிக்கிறான்.
அடிப்பட்டா? யா, யாரையும் அடிச்சா?
கொடிகாட்டுறான், கூப்பிடுத்தியா குட்டியா ஓட்டுறவங்க கொஞ்சம் இறங்கியா, இவனை பிடிக்கிறதில்ல, இவனை பிடிக்கிறதில்ல, மயக்கமா வருது.
புதுசா இருக்கான் போடுறதெல்லாம். யாரையா பிடிக்கிறது? ஓய் மயக்கமா
ஐயோ, அப்படியா தூங்குறேன் விடுறேன், தூங்குறேன் விடுறேன்.
தூங்குறியா? எழு எழு
ஐயோ, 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 ஐயோ,
பொம்பளை
ஐயோ, கலகம் பண்றா. ஐயா, பக்கத்து வண்டியில இருக்கவங்க வாங்கடா.
யாரையா கலகம் பண்றான்? சத்தம்.
ஐயோ, என் ஜம்கால் சேர்த்து கொடுக்க
சண்டை பட்டுங்க உட்காந்துக்கிட்டு என் ஜம்காலத்தையாவது கொடுங்கடா.
உட்காருமா.
அட பாவி பசங்களா, என் ஜம்கால்
என் ஜம்கால் என் ஜம்கால் வேண்டாம், உங்க அப்பா விட்டு வண்டியாடா வேண்டாம்.
விடாது. உங்க பாட்டை விட்ட வேண்டியது நீ என்ன ஊர் எப்படியா?
டேய், நீ என்ன ரயில் ரவுடியாடா?
நீ உன்னதான் கேட்டேன்.
யாரை கேட்கிற? டிக்கெட் இல்லாத பையனே
யார் டிக்கெட் நீ வச்சிருக்கியா? டிக்கெட் முதல்ல
என்னையா கேட்கிற?
அட பாவி, நானடா டிக்கெட் இல்லாம வர்றவன்.
பாரு, முடிச்சு போட்டுதான் தெரியல எங்க அந்த.
அட பாவி,
பழனிக்கு வாங்கியிருக்கேன்டா. ஏன் சிரிக்கிறாங்க? எல்லாம் டிக்கெட் இல்லாதவன் போல இருக்கு, டிக்கெட் வாங்குறவங்க சிரிக்கிறாங்க.
ஐயோ, இந்த வண்டி மெட்ராஸுக்கு போகுது.
ஐயோ ஐயோ, மெட்ராஸுக்கா போகுது? நான் பழனிக்கு பிரார்த்தனைக்கு போவேன். வேணா வேணா.
ராத்திரிக்கு போகணுமா? இங்கே பிரார்த்தனை பண்ண
கடவுளை கொண்டு தப்பா பேசாத, கண்ணை கவிச்சுட்டு ஞாபகம் வச்சுக்கோ. ஆமா, நான் என்ன செய்ய, நான் என்னையா செய்யறது?
என்னையே கண்ட வைக்கிறது பாரு, உங்களை தொந்தரவு பண்ண பாரு.
எங்க இறங்கிப்பேன்?
ஒண்ணு செய், நான் தூக்கி வெளியே எறிஞ்சிடறேன், போயிட்டாரு.
அட கொலகார போல பர்மா ஓடுற ரயில்ல இருந்து இறக்கி விடுறேன்றான், தூக்கி போடுறேன்றான். என்னம்மா அநியாயம்? யாராவது
அடுத்த ஸ்டேஷன்ல வண்டி நிக்கும், அங்க பழனிக்கு போற ரயில் வரும், போயிடும்.
அதுல போயிடலாமா?
நாலு மணி நேரம் காத்துக்கிட்டு இருக்கணும்.
அங்கே காத்துக்கிட்டு இருக்கணுமா? சாப்பாட்டுக்கு என்ன செய்யுது?
ஏன் ஃபர்ஸ்ட் கிளாஸ் மிலிட்டரி ஹோட்டல் இருக்க?
மிலிட்டரி ஹோட்டல்ல நான் இந்த ஐயர் ஹோட்டல்ல சாப்பிட ஐயர் ஹோட்டல் சரி சரி,
இருக்கு இருக்கும். இந்த பாரு, ஒழுங்காரம் தொல்லை பண்ணிரு.
இல்ல நான் நின்றுகிட்டே இருக்கிறேன்டாப்பா, எப்படியாவது இறங்கினா போதும்டாப்பா.
யாரு
என்ன ஆட்டம், என்ன சிரிப்பா இருக்கா? கொஞ்சம் இடம் கொடுத்தா இடம் நமக்கு இடம் கொடுக்க மாட்டேங்குது. ஆனா பரவாயில்ல, இந்த பையன் ரவுடியா இருந்தாலும் நல்ல தானே செஞ்சிருக்கான்.
ஒருவேளை முருகனை அவதாரம் எடுத்து ரயில்ல ஏறி பக்தன் தெரியாம இப்படி போறானே இப்படி போறான்னு காமிக்கிறதுக்கு வந்திருப்பானோ என்ன? கடவுள் தான் இப்படி செய்வான், மனுஷன் செய்ய முடியுமா?
என்ன
என்னப்பா?
முழிச்சேனோ அவன் முகத்தையே நான் முழிக்கலையா?
ஏன் மாத்திர குடிச்ச?
என்ன இல்லப்பா, இது வரைக்கும் என் வாழ்க்கையில் நடக்காத தப்பு.
லாட்டரியில ஏதாவது பணம் கிடைச்சுதா?
அதெல்லாம் இல்ல, நடந்ததை சொன்னா நீ அப்படியே அசந்து போயிடுவ.
நீ சொல்ற
அது என்ன நீ?
ஒரு பொண்ணு நானும் ஆட்டோ ரிக்ஷாவில இப்படி பக்கத்துல உட்காந்துக்கிட்டு
ஆமா, பக்கத்துல உட்கார்ந்தது சிக்ஸ்டியா சிக்ஸ்டினா? அறுபதா அல்லது பதினாறா? அறுபதா? பதினாறா? பதினாறு.
ஏய் கண்ணா கண்ணா, எப்படிடா சொல்லுவேன்? ஏய், அந்த பொண்ணு குரு குரு குருன்னு பாக்குற பார்வையும், பட பட படன்னு பேசுற பேச்சும், விடு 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 நடக்கிற நடையும்.
ஆசே ஆசே ஆசே, உட்காரவா? பையன் பசியில வளர்றான் போல் இருக்கு. அப்ப ஆசை கண்ணு
நீயா? நீ எப்ப வந்த? ஒண்ணுதான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், நீயே வந்துட்டியா? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. ஆமா, நீ இந்த ட்ரெஸ்லயே இவ்வளவு அழகா இருக்கியே, அப் டு டேட் ஃபேஷனா ட்ரெஸ் பண்ணிருந்தா. அட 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 அட
பேசிக்கிட்டு இருக்காங்களே, வந்தா வியாதிகளை கவனிச்சுட்டு உடனுக்குடன் ஓடாம சும்மா உள்ள. ஓஹோ, உனக்கு போட்டி ஒரு ஆள் இருக்கப்பா. நீ தேவலாம். அந்த தும்மல்ல பக்கத்து கட்டடமும் சேர்ந்து பறக்கும் போல் இருக்கு. கண்ட்ரோல் கண்ட்ரோல் பண்ணு, கண்ட்ரோல் பண்ணு. என்ன பாத்தீங்கன்னா சவால் விட்டுக்கிறீங்களா ரெண்டு பேரும்? சரி
வசந்தி, பாத்தியா அந்த ஆளு உன்னை கிண்டல் பண்றத? நீ மருந்த வாங்க, இத வரேன். மிஸ்டர் ஏது உடம்பு எப்படி இருக்கு?
பாத்தீங்களா? அதை ஏன் கேக்குறீங்க? நேற்றுக்கு ராத்திரில இருந்து உடம்பு சரியில்லை, மழையில நனைஞ்சு ஜலதோஷம், அதனால வந்த தும்மல். உங்களுக்கு எப்படி?
அங்கே அப்படித்தான் போல் இருக்கு. அதே கேஸ், சேம் கேஸ்.
மிஸ்டர், பாசி ஊசி வித்தாவது காசு கொடுக்க சொன்னீங்களே, இந்தாங்க ஆட்டோ ரிக்ஷால வந்ததுக்கு பணம்.
ஆமா, ஆட்டோவில் வந்தது நீங்களா? நான் நரி குரத்தி இல்ல நினைச்சிட்டு.
யார பார்த்து நரை கொடுத்தீங்க?
ஐயோ கோச்சுக்காதீங்க. நேற்றுக்கு ராத்திரி ஒரு நரிக்குறத்தியை சந்திச்சுட்டு வந்து அதையே ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அந்த நினைப்புல உங்ககிட்ட தப்பா பேசிட்டா, வேற ஒண்ணு இல்ல.
பேசுவாரு பேசுவாரு, ஏன் பேச மாட்டார்? என்ன இருந்தாலும் இந்த ஆம்பளைங்களுக்கு வாய் துடுக்கு ரொம்ப ஜாஸ்தி.
யாரு பாரு, ராமாயணத்துல தாரகம் வந்த மாதிரி.
அட அனுமாரு, யார பார்த்து தரகங்கிற?
என்ன சொன்ன? என்ன அனுமாருன்னு சொன்ன?
ஆமா,
நீ பொம்பளை ஆச்சனை விட்டனா? என்னை பத்தி உனக்கு சரியா தெரியாது. என் ஃப்ரெண்டு கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோ. சொல்ல முன எதையா சொல்ல
இவர் ரொம்ப கோபக்காரங்க. தகராறு இருக்கிறதே தலை காட்ட மாட்டாரு. ரொம்ப தைரியசாலிங்க.
இத பாருங்க, உங்க பெருமையை கேட்க எங்களுக்கு பொறுமை இல்லை. வா புஷ்பா போலாம்.
ஏமா
மட்டு
ஏய் ஏய் இறப்பா, அந்த ரூபாய் கொடுத்துட்டு வந்துடுப்பா.
அதெல்லாம் ஒண்ணும் கொடுக்க மாட்டேன்.
ஏய் கொடு, அவங்க ரூபாய் பாத்து
பேசாம இரு. ரெண்டு நாளைக்கு கவலை இல்லை. நாலு எடுப்பு சாப்பாடு பிப்டி பிப்டி தயிரோட ஜாம் ஜாம்னு சாப்பிடலாம்.
நல்ல சந்தர்ப்பத்தை கெடுத்துட்டியே.
சாப்பாட்டோட சந்தர்ப்பம்.
நீ யார் தெரியுமா?
யாரு?
நான் பார்த்தேன் பாரு, நரிகோர் அவதான்.
ஆமா ஆமா,
எப்படி எப்படி அந்த பேஸ் கட் எப்படி, அந்த நடை எப்படி, ஏய் உன் செலக்ஷன் எப்படி?
உனக்கு ஜாதோஷத்தோட பல தோஷம் குடிச்சு போச்சு.
அழகு நல்லா இருக்குடி. பொம்பளை சிரிச்சா போச்சு, பயிர விருத்தா போச்சுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. இப்படி ஆம்பளையோட போட்டி போட்டுக்கிட்டு சிரிப்பாங்க. ஏண்டா ஐயோ, இது என்ன அனுமார் வேஷம்? ஒரு வாலு தான் இல்ல, இன்னும் மரத்துல போய் குடியிருப்பேன். நீயும் சிரிச்சுக்கிறியா?
பாஜந்தி சிரிக்குதம்மா.
உன் மூஞ்சி மோர கட்டைங்க. உன்னை சொல்லிப்பா, இது நான் செய்த கருமம்.
கர்ம கர்மம்.
இது என்னடா கோலம்?
என்ன மாட்டே
போய் கண்ணாடியில பாரு.
கண்ணாடி என்ன பாக்குறது? பாசந்தி தான் பாத்துக்கிட்டே இருக்கேனே.
போய் கழுவுட முகத்தை.
ஐயோ, நீ பேச விட மாட்டேங்கிற பாசந்தி.
ஏண்டி வசந்தி, இது உன் வேலை தானா? முறை பையன்னா இப்படி மூஞ்சில கரிய பூச்சியா விளையாடுவாங்க?
இனிமே அப்படி எல்லாம் செய்ய மாட்டோம் அத்தை. காலேஜ்ல லீவ் விட்டாச்சு, நம்ம நாளைக்கு ஊருக்கு புறப்படலாம். நானும் புஷ்பாவும் ஷாப்பிங் போயிட்டு வரோம் அத்தை.
இரு இரு பாசந்தி பாசந்தி பாசந்தி, நானும் வந்தேன். நானும்
போச்சு புஷ்பா, போகும்போது அவசகணும், நீ ஒண்ணும் வர வேண்டாம்.
ஏண்டி அவன் வந்தா உனக்கு என்னவா? அவனுக்கு வேணுங்கிறத அவன் வாங்கிட்டு போறான், நீயும் போயிட்டு வாடா.
அப்படி சொல்லுமா பாசந்தி, பாப்பால.
ஐயோ ஐயோ ஐயோ, வலி தாங்க முடியலையே, தாங்க முடியலையே.
என்ன என்ன நடந்தது? என்ன என்னது?
ஏப்பா, ஏய் இங்க பாரு, காயத்தை காய காய.
எவன் இருக்கான்? எதுக்கா ஒன்னு அடிக்க ஒருத்தர் இருக்கான் அங்கே?
இல்லைங்க, எதிர்பாராதமா கதவு திறக்கும் போது தலையில பட்டுட, மன்னிச்சிடுங்க.
மன்னிக்கிறதாவது எதுக்கா மன்னிக்கிறது? எதுக்கா மன்னிக்கிறது? மனுஷனை உயிரோட விட மாட்டீங்க போல இருக்க. கொஞ்ச நேரத்தை சைக்கிள்ல மோதி காலை ஒடிச்சிங்க, அதுக்கு மருந்து போடலான்னு இங்க வந்தா அப்ப தலையை உடைச்சுட்டீங்க.
இல்லைங்க.
என்ன என்ன இல்லைங்க, என்ன இல்லைங்க? ஐயா நெத்தில போட்டது பொட்டுல போட்டு பட்டுன்னு உயிர் போயிருச்சுன்னா எவன் பதில் சொல்றதுன்றானா? தலைய பாருங்க நண்பா. ஐயோ ஏதாச்சும் தெரியலையா? பார்த்துட்டு சும்மா நிக்கிறியம்மா.
ஆமா, இங்க இங்கதான் பரவாயில்ல. ஐயோ எம்மா வலி தாங்கலையே.
இப்ப எப்படி இருக்கு?
கொஞ்சம் பரவாயில்ல.
டாக்டர் வேண்டாம்.
சீக்கிரம் போய் டாக்டர் கூட்டு வாப்பா.
என்னத்துக்கு இல்ல என்னத்துக்கு சரி.
புரியாம நின்னுட்டு இருக்கீங்க. ஆமா,
யார் அவன்? நுழைஞ்ச பெருச்சாரி மாதிரி
பாஜகீவன் தொடலாம். என் முறை பொண்ணு யாராவது தொட்டா உனக்கு பேச தெரியல, கழுத்தை பிடிச்சி திரும்ப.
ஆட்டி கொடுத்துருவியா?
என்னம்மா தைரியலட்சுமி, தைரியலட்சுமி, என் அம்மா விஜயலட்சுமி, சந்தான லட்சுமி, தனலட்சுமி தாயே தனலட்சுமி.
என்னங்க கூப்பிட்டீங்களா?
அடே உன்னைய கூப்பிட்டேன், நான் சாமியை கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
எஜமா, அன்னைக்கு வந்தாங்களே வசந்தி அம்மாவை பொண்பாக்க, அவங்க வந்திருக்காங்க.
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களா? ஆமா, உட்கார விட வர்றது.
என்னங்க இது, பாதி பூஜையில எந்திரிச்சு போறீங்க? பூஜையை முடிச்சு சாமி கும்பிட்டுட்டு போங்க, அதான் நல்லது.
நீ ஒரு பைத்தியம். நம்ம சாமி நம்ம வீட்டை விட்டு எங்க போக போகுது? எக்கச்சக்கமான பணம் நம்ம வசதிக்கு போச்சு. நம்ம அந்தஸ்து கௌரவம் அத்தனைக்கு தகுந்து அடங்கு.
சரி சரி, சத்தம் போடாம போங்க.
நமஸ்காரங்க. நேத்துதான் உங்க கடுதாசி வந்துச்சு, கரெக்டா வந்துட்டீங்களே. ஜாதகம் எப்படி பொருத்தமா இருக்கா?
ரொம்ப பொருத்தங்க. இந்த இடத்துல சம்பந்தம் செஞ்சுக்கிறதுல தாயாருக்கு ரொம்ப திருப்தி. ஒருத்தர் மாதிரி ரொம்ப நல்ல மனுஷன்.
நமக்கு அவசரம் இருக்கோ இல்லையோ, நம்மளை விட அவசரமும் அக்கறையும் ஜோசி இருக்குதான். ஏன் சாமி
என்ன அப்படி சொல்லிவிட்டு? பரம்பரை பரம்பரையா நாங்க தான் அவளுக்கு கல்யாணம் கருமாதி.
ஐயா, கல்யாண நேரத்துல வந்து கருமாந்திரன்னு சொல்லலாமா? என்னங்க இதை வெத்தலை போடுங்க, காசு சாப்பிடுங்க. ஐயரு கூட
காபியா?
ஏன் சைவம் தான் சாமி நாங்க.
அதுக்கு இல்ல, அதுக்கு சொல்லல, இருங்கூடாத மோர் கொண்டு வந்துட்டேன்.
வேற ஏதாவது வேணுமா? குழந்தை அப்புறம் என்ன செய்யலாம்?
நீங்க சரின்னு சொல்ல வேண்டியது கல்யாணத்தை நடத்த வேண்டியதுதான். அதுக்குள்ள பெண்ணை ஒரு முறை பார்த்துட்டா.
எதுக்கு பொண்ணை பார்க்கணும்? எதுக்கே பார்க்கணும்? தன் சம்பந்தம் கிடைச்சா போதும் ஒவ்வொருத்தன் ஒத்த காலில் நிக்கிறான் தெரியுமா? பொண்ணை பாக்குறதான். தான் என்ன பாக்குறிய? பொண்ணை வேற பார்க்கணுமா? என் மாதிரிதான் இருக்கும் பொண்ணு. போவிய?
அடாடா, என்ன இப்படி கோவிச்சுன்னு விட்டீள்? ஏதோ வந்தாச்சே பார்த்துட்டு போகலான்னு சொல்லிவிட்டு கேட்டு விட்டார்.
பொண்ணு பட்டணத்துல படிக்குது, தந்தி கொடுத்து வரவழைக்கணும். அதனால
அதனால என்னங்க, மத்த விவகாரங்களை நம்ம ஒரு தினசா பேசி முடிச்சுக்கிட்டோம்னா நல்லது பாருங்க.
ஏன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நாள் நல்லா இருக்கு, அன்னைக்கு நிச்சயதார்த்தத்தை முடிச்சுடலாம். அடுத்த வாரமே கல்யாணத்தை பிரம்மாண்டமா செய்துடலாம். என்ன சொல்றீர்கள்?
அது சரி ஜோசியர, எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொண்ணு, அதை எக்கச்சக்கமா செலவு பண்ணி அமோகமா கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறேன். நீங்க இவ்வளவு அவசரப்பட்டா முடியுமா?
அது இல்லைங்க, எங்க அம்மாவுக்கு வயசாகி போச்சு. பேரனுக்கு கல்யாணத்தை பண்ணி கண்குளர பார்த்துட்டு கண்ணை மூடலாம்னு நினைக்கிறாங்க.
நீங்க ஒண்ணு கல்யாணம் பண்ணிட்டு ஏன் என் கண்ணு மூடணும்? அப்புறம் ஊர்ல எங்களுக்கு கெட்ட பேர் வரவா? எங்க வீட்டு பொண்ணு உங்க வீட்டுக்கு வந்துச்சு, உங்க வீட்டுல இருக்கவங்க கண்ணு மூடினாங்கன்னு சொல்றதுக்கா?
அடாடாடாடா, பிள்ளைவாள் அவளுக்கு வயசு தொண்ணூறுக்கு மேல ஆகி போச்சு. அப்படியானாலும் அது கல்யாண சாவு தானே.
ஐயரே ஐயரே, கொஞ்ச நேரம் சும்மா இரு ஐயரே. எப்ப பார்த்தாலும் சாவு விஷயம் பேசிக்கிட்டு கல்யாண நேரத்துல. சீர் வருஷம் நான் முந்தி சொன்னதெல்லாம் உங்களுக்கு சம்மதம் தானே?
அது என்ன அப்படிங்க, சீர் வரத்துக்காகவா உங்க வீட்டுல பெண் எடுக்கிறேன்? உங்க பொண்ணு உங்க இஷ்டம்.
அது சரி, அப்போ என் சம்சாரத்தை ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேன்.
கேளுங்க.
தனா
என்னங்க?
எல்லாம் மரவா இருந்து கேட்டுக்கிட்டே என்னங்க உனக்கு சம்மதம் தானே?
நான் என்னங்க சொல்றது, உங்களுக்கு தெரியாதா என்ன? நம்ம பொண்ணை நல்லபடியா வச்சிருக்கணும், அவ்வளவுதான்.
எங்க வீட்டு பொண்ணு மாதிரி கவனிச்சுக்கிறோம். என்ன நீங்க ஏன் கவலைப்படுறீர்கள்?
அப்ப சரி, நாளைக்கே பட்டணத்துக்கு தந்தி அடிச்சு பொண்ணை வர வழி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நிச்சயதார்த்தம் பண்ணிடுவோம். சம்மதம் தானே?
பூரண சம்மதம். அப்ப நாங்க புறப்படுறோம்.
சரி.